ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு ரொம்ப சிறப்பான நாள். அயோத்தி ராமர் கோயில் இன்னைக்கு கும்பாபிஷேகம். ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் இது இந்த ஒரு வரலாற்று சம்பவம் நம்ம இந்தியாவில் நடக்குது. அதற்கு நாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். சாயப்பா வாழ்ந்த காலத்துக்கு முன்னாடியில இருந்தே இந்த பிரச்சனைகள் இருந்திருக்குது. ஸோ அவரும் அந்த இந்து முஸ்லீம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு பாடுபட்டு ரெண்டு பேரையும் ஒன்றாக்கணும்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரியான விழாக்கள் எல்லாம் எடுத்தாங்க ஷீரடியில். இன்னமும் அது நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நாம் வாழ்ந்த காலத்தில், இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற காலத்தில் இந்த விஷயங்கள் நம்ம காதுக்கு வருது அப்படின்னும் போது அது நம்ம உண்மையிலே சொல்கிற, நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கக்கூடிய மனிதர்கள். ராமரோட கேரக்டர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவரை மாதிரி மாறணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஏன்னா என்னோட லட்சியம் நல்ல மனிதர்கள் யார் யாரா இருக்காங்களோ அவங்கள மாதிரி ஆகணும்னு தான். சரிசமமான மனநிலை நம்ம அடிக்கடி அன்பே சாயில சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிசமமான மனநிலை, எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கோ, இதுதான் வேணும்னு சொல்லி உட்காரக்கூடாது. உட்காந்தா வாழ்க்கையில பிரச்சனைகள். எது நடக்குதோ சென்ட்ரான ஒரு வழி இருக்கு, அந்த வழிதான் நாம போகணும். அதுல போனாதான் நாம எந்த பக்கம் சாய்ந்தாலும் பிரச்சனை இல்லாம இருக்கும்.
ஒரு சாய்ராம் வந்து என்னோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக தான் சாயப்பா கிட்ட நான் இந்த அளவுக்கு பிரார்த்தனைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்கள தப்பு சொல்லலை, ஏன்னா அவங்க இப்போதான் வாழ்க்கையை பற்றி கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நானும் ஒரு காலத்தில் இப்படி தான் வந்தேன், நீங்களும் ஒரு காலத்தில் இப்படி தான் வந்திருப்பீங்க, இல்லை வந்திருக்கலாம். ஆனால் அந்த ராமரோட அந்த மனநிலை, அந்த கேரக்டர்ஸ் ஏன் நம்மளால் இருக்க முடியாது? கடவுள் ஏன் மனித ரூபத்தில் வந்தாங்கன்னா, ஒரு மனுஷன் அப்படின்னா இப்படி தான் வாழணும்னு சொல்றதுக்காக மட்டும்தான். தான் வந்து அபூர்வ சக்தி படைத்தவங்க, நான் வந்து உங்கள் முன்னாடி என்னுடைய வித்தைகளெல்லாம் காட்டணும் அப்படின்றதுக்காக எந்த தெய்வமும் அவதரிக்கலை. ஒரு மனுஷன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும், வாழ்ந்தா அவன் எப்படிப்பட்ட மக்களால் அவன் போற்றப்படுவான், அந்த மாதிரி மனிதர்கள் வாழணுன்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய அவதாரங்கள். அது ராமராக இருக்கட்டும், இல்லை பகவத்கீதையில் வரக்கூடிய அர்ஜுனன் இவங்கள மாதிரி கேரக்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஜீசஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், புத்தராக இருக்கட்டும், எல்லாமே ஒவ்வொரு அவதார புருஷர்கள்னு சொல்லுவோம். வாழ்க்கை இப்படி வாழணுன்றதுக்காக, எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படின்றதுக்காக மட்டுமே அவங்க இந்த பூமியில் அவதாரங்கள் எடுத்தாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நாம் கேட்கணும், ஆனால் அது கேட்கறது இல்லை. அவர்கள் சொல்லக்கூடாத விஷயத்தை நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வாழ்க்கையில் நாம் தொடர்ந்து அவமானத்தில் ஊறி போய் நிற்கிறோம். இந்த அவமானங்கள் வந்ததுக்கு காரணம் நம்ம சரியான வாழ்க்கை வாழலை. ரைட்? இதில் யாருக்காவது சந்தேகம் இருக்கா? ரைட். நீங்கள் ஒரு இடத்துல அவமானப்படுறீங்கன்னா சரியான ஒரு முடிவெடுக்க முடியல, இல்லை சரியான ஒரு மதிப்பிட முடியல உங்கள் வாழ்க்கையையும் உங்களோட செயல்களையும். அதனால இவ்வளோ பெரிய அவமானங்கள். உங்கள் மனதை எங்கேயோ வச்சுக்கிட்டு நீங்கள் செயல் புரிஞ்சிங்கன்னா அந்த செயல்களில் வெற்றிகள் கிடைக்காது. உங்கள் மனசு புத்தி என்னைக்கு ஒரே செயல்களில் ஈடுபடுதோ அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு பரிபூரணமான ஒரு வாழ்க்கையை நாம் அப்போ தான் வாழ முடியும். எப்போ மனமும் புத்தியும், அந்த மனமும் புத்தியும் சரிசமமான மனநிலையை பேஸ் பண்ணி இருக்கணும். இது முக்கியம்.
நீங்க என்ன தேடுறீங்களோ அது கிடைக்கும். ஆனா நீங்க தேடினது உங்களுக்கு கிடைச்சிட்டா அதுல நிம்மதி பெருகணுமா இல்லை கஷ்டம் பெருகணுமா? இன்னைக்கு மனுஷங்க என்ன தெரியுமா பண்றாங்க? நான் தேடினேன் கிடைச்சது. எஸ், நீ கிடைச்சது உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுத்ததா இல்லை துக்கத்தை கொடுத்துச்சான்னா, பாதி பேரோட வாழ்க்கை துக்கத்தை மட்டும்தான் கொடுத்தது, சந்தோஷத்தை கொடுக்கல. பணத்தை தேடி போன பணம் கிடைச்சது, ஆனா அன்பு கிடைக்கல. அன்பை தேடி போன அன்பு கிடைச்சது, ஆனா பணம் கிடைக்கல. புகழை தேடி போன புகழ் கிடைச்சது, ஆனா என் மேல உண்மையான அன்பு செலுத்த யாரும் இல்லை. இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் கூட இல்லாம இருக்கணும். அது முடிஞ்சதுன்னா நீங்க ஜெயிச்சிங்க. படைய வெல்வது முக்கியம் இல்லை, உங்க மனதை நீங்க வெல்லணும். நீங்க சொல்றத உங்க மனசை கேட்கணும், மனசு சொல்றத நீங்க கேட்கக்கூடாது. மனசுன்றது ஒரு வேலைக்கார, வேலைக்காரன் சொல்றத நாம கேட்டா எப்படி இருக்கும்? அப்போ நாம என்ன சொல்றோமோ அதை வேலைக்கார செய்யணும். அப்போ மனதும் அப்படிப்பட்டதுதான். நான் என்ன சொல்றேனோ அதை என் மனசு கேட்கணும். மனசு சொல்றத நான் கேட்டேன் அப்படின்னா நாம எஜமானனுக்கு கீழே வாடும்போது அப்ப எஜமானன் என்ன சொல்றானோ அதுதான் நம்ம வாழ்க்கை. புரிஞ்சுக்கணும். எத்தனையோ பேர் மகான்களுடைய மகான்களை தரிசிக்க ஆசைப்படுறோம், அவரோட ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறோம், எத்தனையோ கோயில் குளத்துக்கு போறோம். ஆனா அந்த சாமியோட கொள்கை என்ன, அந்த சாமி என்ன போதிச்சாரு, அந்த போதனைகளை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துவோமானா நாம பெரிய முட்டை மார்க்கு தான் வாங்கிட்டு இருக்கோம். அப்ப நீங்க கோயிலுக்கு போறது வேஸ்ட்டு. சிவன் கோயிலுக்கோ பெருமாள் கோயிலுக்கோ நீங்க போறீங்க அப்படின்னா உங்க மனநிலையில அன்பும் இரக்கமும் இல்லாம நீங்க அங்க போய் தெய்வ வழிபாடுகள் செய்யறதுன்றது வேஸ்ட்டு. சாமியை பார்க்கும்போது சில கூட்டம் முந்தி அடிக்கும். பா, முதல் தரிசனம் பார்த்தாச்சு, ஏன் கடைசி தரிசனம் பார்த்தா கடவுள் காட்சியளிக்க மாட்டாரா? முதல் தரிசனம் முதல்ல வரவங்களுக்கு தான் அற்புதங்கள் நடக்க போகுதா? அப்போ முதல் தரிசனம் பெறணும்னு சொல்லி நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களை நம்ம பின்னாடி தள்ளி விட்டு நம்ம முன்னாடி நிற்கிறோமே, நீங்க தான் கடவுளை பார்க்குறீங்க, கடவுள் உங்களை பார்க்க விரும்பல. நீங்க சொல்றத கடவுள் கேட்கிறாருன்னு நீங்க நம்புறீங்க, ஆனா நீங்க எதை சொன்னாலும் கடவுள் கேட்கல.
அப்போ அன்பும் பண்பும் பாசமும் அக்கறையும் கருணையும் இரக்கமும் இல்லாத மனிதர்கள் தெய்வ வழிபாடு செய்வது அப்படின்றது ஒரு போலித்தனமான ஒரு வாழ்க்கைய வாழ்வதில் அவங்க இன்னும் உறுதிப்படுத்திக்கிறாங்க. இதை நாம சிறப்பா செய்யல, அதனால சிறப்பான வாழ்க்கை அமையல. ஏன்னா எனக்கு மட்டும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்க இன்னமும் உங்க மனசுல சில விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கல. கடவுள் கருணையானவர் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிடுச்சுன்னா அப்ப ஏன் கடவுள் உங்களை தண்டிக்கிறாருன்ற விஷயத்தை ஏன் இன்னும் புரிஞ்சுக்கல? சரி, நான் சொல்றேன் கர்மாக்கள் இருக்குதுன்னு. கர்மாக்கள் இருந்தாலும் அந்த தண்டனை நம்ம அனுபவிச்சாலும் அந்த தண்டனை பெரிய வலியா இருக்கக்கூடாது. அதாவது ஒருத்தர் நம்மளை இறுக்கமா கட்டி போடுறான் கை காலெல்லாம், இது தண்டனை. இன்னொருத்தன் சொல்றா கட்டி போடணுன்றது ஒரு விதி இருக்குது, அதனால உன்னோட கையை நீயே கட்டிக்கோ, உன் காலை நீயே கட்டிக்கோ, நீ நினைச்சா அவுக்கலாம், நீ நினைச்சா அவுக்கலாம், நீ நினைச்சா அப்படியே கட்டி இருக்கலாம். இது தண்டனை. கர்மாக்களோட விஷயத்தை புரிஞ்சுக்கிறீங்களா? தண்டனை அப்படின்றது உண்டு ஒன்று உண்டு. ஆனா உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில கைகள் கட்டப்படணுன்றது ஒரு தண்டனையோட நோக்கம். அந்த கைகளையும் கால்களையும் கட்டணுன்றது தண்டனையோட நோக்கம். அப்போ அந்த நீதிபதி என்ன சொல்றாங்க, உன்னோட கையை லூசாதான் கட்டியிருக்கோம், நீ நினைச்சா அவுக்கலாம், நீ நினைச்சா அவுக்கலாம், நீ நினைச்சா அவுக்காமலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான். ஆக மொத்தம் இறுக்கமா கட்டல, நம்ம நினைச்சாலும் அவுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி இல்லை. நீ இந்த தண்டனையை மனப்பூர்வமா உண்மையா ஏத்துக்கோ. இந்த தண்டனை பெருசா இருக்காது, கொஞ்ச நாட்கள் இருக்கும். இதுதான் கர்மாக்களுடைய கர்மா. கடவுள் பார்த்து கர்மாக்கள் நம்ம வாழ்க்கையில எப்படி வேலை செய்யுன்றது இதை நான் சொல்றேன் உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக. இப்போ கைகள் இறுக்கமா கட்டப்பட்டுச்சுன்னா என்ன பண்றது? மூக்குல ஒரு அரிப்பு வந்தா கூட சொரிய முடியாது. இது ஏன் மூக்குல ஒரு அரிப்பு வருதுன்னா, மற்ற எந்த ஒரு இடத்துல உடம்பு பிச்சுக்கிட்டாலும் பிச்சுக்கலாம், ஆனா மூக்குல மட்டும் அந்த அரிப்பு வந்துடுச்சு சொரியும் போது சொரியலன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது விளையாடுற விளையாட்டு. எவனாவது வந்து மூக்கை பிக்கிறதுக்கு ஏதோ ட்ரை இப்படி பண்ணுவான், நான் டக்குன்னு கையெடுப்பேன். அவன் கதறுவான், டேய் விடுறா விடுறா மூக்கு பிக்குதுரா பிக்குதுறான்னுவான்.
புரியுதா உங்களுக்கு இதெல்லாம்? அப்போ அந்த கைகள் கனமா இருக்கப்பட்டு இருக்கும், அதுதான் தண்டனை. அப்போ கடவுளோட பார்வையில உங்க கர்மாக்கள் எப்படி இருக்குன்னா இப்படிதான் இருக்கும். ஆமாப்பா, இதை தண்டனையா, இதை அனுபவிச்சுட்டு இருக்க. என்ன நீ தண்டனை சொல்ற, நீ அனுபவிக்கிறன்னு சொல்ற, வலிக்கலையா? வலிலாம் இல்லைப்பா, நான் பண்ண தப்புக்கு நான் தண்டனை அனுபவிக்கிறேன், கடவுள் சொல்லியிருக்காரு நீ தண்டனை அனுபவின்னு. உன்னை பார்த்தா தண்டனை அனுபவிக்கிற மாதிரியே தெரியலையேப்பா அப்படின்னு கேட்பாங்க. எஸ், அப்படிதான் வாழ்க்கையில இந்த கர்மாக்கள் இந்த மாதிரி தான் கடவுளுடைய பணியாளனா மாறி நம்மளை எந்த தொல்லையும் பண்றதில்லை. அப்போ கடவுளுடைய பணியாளரா கர்மா மாறிடுச்சுன்னா, கர்மா நம்மளை தண்டிச்சதுன்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வாழ்க்கையில இருக்காது. நான் ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. எனக்கும் பிரச்சனைகள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா மனுஷனா பிறந்த அத்தனை பேருக்கும் பிரச்சனைகள் இருக்கும். ஆனா சாயப்பாவோட கருணை பார்வை ஏன் மேல விழுந்ததால அந்த பிரச்சனைகள் என்னை எதையும் பண்றது இல்லை. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியமான வார்த்தைகளும் கூட. அதே மாதிரி இங்க எனக்கு மட்டும் இல்லை, இங்க நிறைய பேருக்கு என்கிட்ட மெசேஜ் பண்றவங்கள ஒரு பத்து பேர் பண்றாங்கன்னா அஞ்சு பேர் பிரச்சனை முடிஞ்சு சந்தோஷமா இருக்காங்க. இன்னும் அஞ்சு பேர் பிரச்சனை இல்லாமலே சந்தோஷமா இருக்காங்க. பிரச்சனை முடிஞ்சு சந்தோஷமா இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, அது கேஷுவல். ஆமா, எனக்கு இருக்கிற பிரச்சனை தீர்ந்தது, அப்போ நான் சந்தோஷமா தானே இருப்பேன், கரெக்டு தானே? ஐயோ பிரச்சனை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லி நம்ம ஒப்பாரி வைக்க போறோமா என்ன? ஒப்பாரி வைக்க போறதில்லை. ஏன்னா பிரச்சனை முடிஞ்சிடுச்சுன்னா நம்ம ஹாயா ஜாலியா இருப்போம். அடுத்த பிரச்சனை வர்ற வரைக்கும் நம்ம ஜாலியா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி இருப்போம். அடுத்த பிரச்சனை வந்துருச்சுன்னா மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்துல ஏறின கதை தான். அப்போ பிரச்சனைகள் முடிஞ்சதால நீ சந்தோஷமா இருக்கிறன்றது ஆச்சரியம் இல்லை. பிரச்சனையோட நீ சந்தோஷமா இருக்கியா, அதுதான் ஆச்சரியம். அந்த பிரச்சனை எப்போ முடியும்? எல்லாருக்கும் முடியணுன்ற ஆசை இருக்கு, முடியாதுன்னு நான் சொல்லலை. ஒவ்வொருத்தவங்களோட ஒவ்வொரு விதமான தண்டனை. இப்போ பிக் பாக்கெட் அடிச்சவனுக்கு சிறை தண்டனை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவனை ஆயுள் தண்டனை போடுவாங்க, போட மாட்டாங்க இல்லையா? அப்போ ஒரு கொலை பண்ணவனுக்கு, பத்து கொலையை கொடூரமா பண்ணவனுக்கு, அப்போ ஒரு கொலை பண்றவனுக்கும் பத்து கொலையை கொடூரமா பண்றவனுக்கும் இருக்கக்கூடிய தண்டனைகள் பெருசா இருக்கும். ஒரு கொலை பண்றவனுக்கு ஒரு தண்டனைனா பத்து கொலை பண்ற பாருங்க, பத்து தடவை பண்றான்னா அந்த பத்து தடவைக்கு உண்டான தண்டனைகளும் நீதிபதிகள் கொடுப்பாங்க.
அதே மாதிரிதான் நமக்கும் சில பேருக்கு பிரச்சனைகள் முடிஞ்சிடுச்சுன்னா அவங்களுடைய தண்டனைகள் குறைவான நாட்கள்ல முடியுது. சில பேருக்கு பிரச்சனைகள் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, பிரச்சனைகள் தீரலைன்னா அவங்களுடைய தண்டனை காலங்கள் அப்படின்றது கொஞ்சம் அதிகம். இதை புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நிலையை நீங்க அடைய முடியும். அப்போ ப்ராப்ளம் இருக்கும் போது நீங்க சந்தோஷமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ ப்ராப்ளமா இருக்கும் போதே நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னா, ப்ராப்ளம் முடிஞ்சிடுச்சுன்னா உங்க வாழ்க்கை இந்த பிரச்சனை முடிஞ்சு சந்தோஷமா இருக்காங்க பாருங்க, அவங்கள விட உங்க வாழ்க்கை நூறு மடங்கு சிறப்பானதாக இருக்கும். நூறு மடங்கு. அதை நான் கா காரணம் சொல்லிடுறேன். ஏன்னா பிரச்சனை முடிஞ்சதால இவன் வந்து கொஞ்சம் மயங்கிடுவான். ஆனா பிரச்சனையோட நம்ம சந்தோஷமா இருக்கோம். ஏன் சந்தோஷமா இருக்கோம்னா, நம்மளுடைய புதுசா எந்த பிரச்சனைகளும் எந்த பாவங்களும் உருவாகாமல் இருப்பதால். ரெண்டாவது, நம்ம அறிவும் மனதும் ஒன்றாக இணைந்து ஒரு ஆரோக்கியமான பாதையில நம்ம செல்வதால். அப்போ பிரச்சனை இருக்கும் போதே நீ சந்தோஷமா இருக்கணும், பிரச்சனை தீர்ந்ததுக்கு அப்புறம் உன் வாழ்க்கை நூறு மடங்கு சிறப்பானதா இருக்கும். எந்த மனிதனுடைய வாழ்க்கையில வலி இருக்குதோ அவனுக்கு தான் வழி பெரிய அளவுல காட்டும். இப்போ வலிக்கிறவன்லாம் ஜெயிச்சிட முடியுமான்றது கேள்வி கேட்கக்கூடாது. வலிக்கிறவன் அத்தனை பேரும் ஜெயிக்கிறது அல்ல. வலியை தாங்கி வாழ்ந்து முன்னேற்றத்துக்கு போகணும்னு துடிக்கிறான் பாருங்க, அவனுக்கு தான் அந்த வழி ஏற்படுத்துதே தவிர வலிக்குதுன்னு சொல்லி உட்கார்றவங்களுக்கெல்லாம் அந்த வலியோட அவங்க வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு. ஏன்னா உனக்கு வலி வருதுன்னு முடிவு பண்ணிட்ட, அதை எதிர்த்து போராட உனக்கு மனசுல இடம் இல்லை, நீ கோழை. அப்ப இனிமே உன் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது? முடிஞ்சிடுச்சு. சொல்லுவாங்க சில பேர், அன்னைக்கு அந்த பிரச்சனை நடந்தது, அதுல இருந்து அவர் மனசு உடஞ்சிட்டார். ஒரு மனசு உடையல. இது வந்து இந்த வார்த்தை ஏன் சொல்றாங்கன்னு தெரியல. அந்த டைம்ல அவருக்கு அந்த பிரச்சனை மட்டும் இல்லாம இருந்துச்சுன்னா அவர் என்ன அப்படி இருப்பாருங்க. அவர் மட்டும் இல்லை, எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க. யாரோட லைஃப்லயும் பிரச்சனை இல்லைன்னா யார் தான் வந்து கீழே இருப்பாங்க? எல்லாரும் மேலே தானே இருப்பாங்க. எப்படி இப்படிப்பட்ட வார்த்தைகள் வருதுன்னு எனக்கு தெரியல.
அந்த வாழ்க்கை அவரோட வாழ்க்கையில அந்த ஒரு பிரச்சனை வந்தது பாருங்க, அன்னையிலேருந்து மனுஷன் எதுவும் பண்றேன்னா அவர் எதுவுமே பண்ணலன்றதுக்காக தான் இத்தனை பிரச்சனைகள். ஆனா அதை எதிர்த்து அவர் போராடி இருந்தாருன்னா கடவுளுடைய அருள் அவருக்கு கிடைச்சிருக்கும். எதிர்த்து போராடல, கடவுளோட துணை, கடவுளோட அருள் அவருக்கு கிடைக்கல. புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்போ இன்பத்திலையும் துன்பத்திலையும் உன்னோட மனது எப்படிப்பட்டதா இருக்கணும், அது எப்படிப்பட்டதா இருக்குதோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நீ இன்பம் மட்டும்தான் வேணும் அப்படின்னா துன்பத்தை மட்டும்தான் நீ சம்பாதிப்ப. இன்பமா இருக்கிறதுக்காக மட்டும்தான் நான் வாழ்றேன் அப்படின்னா நீ துன்பம் உன்னை போட்டு வாட்டி வதைக்க போகுதுன்னு அர்த்தம். எது வந்தாலும் ஏத்துக்கிறேன்ற மனப்பக்குவம் என்னைக்கு வந்திருக்கோ உண்மையில அன்னைக்கு நீ வாழ்க்கைய ஆரம்பிக்கிறேன்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கணுமா இல்லை வாழ்க்கைய முடிக்கணுமா? முடிப்பதற்காக இங்க வரல, வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்காக வாழ்ந்தோம். நம்மளுடைய தப்பான விஷயத்தால தான் வாழ்க்கைய முடிக்க போராடிட்டு இருக்கோமே தவிர சரியான விஷயத்தை ஆரம்பிச்சா வாழ்க்கையை ஆரம்பிக்க போராடிட்டு போராடிக்கிட்டு இருப்போம். ஸோ இங்கேயும் போராட்டம், அங்கேயும் போராட்டம். சாவறது மேட்ரே இல்லை, சாவறது ரொம்ப ஈஸி. பத்து நிமிஷம் பெயினை அடக்கினா போதும், செத்து போயிடலாம். ஆனா வாழ்வதுன்றது வாழும் காலம் வரைக்கும் நீ போராடணும். சில பேர் ரொம்ப ரொம்ப பிரில்லியண்டா சூசைட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. முடிஞ்சிருச்சுப்பா வாழ்க்கை, முடியல கண்ணா, ஆரம்பமாகுது. ஏற்கனவே நீ பண்ண பாவத்துக்கு இவ்வளோ துன்பத்தை அனுபவிக்கிற, இப்போ உன்னோட உயிரையும் நீ மாச்சிக்கிற. இது வரைக்கும் செஞ்ச பாவமே வந்து ஐம்பது சதவீதம்னா உன்னை கடவுள் கொடுத்த உயிரை நீ மாச்சிக்கிற. அதாவது இன்னொருத்தனை கொலை பண்ணா தண்டனை, ஒன்ன நீயே கொலை பண்ணா தண்டனை இல்லைன்னு நினைக்கிறியா? மனிதர்களோட தண்டனையை விட தர்மத்தின் வழி வரக்கூடிய தண்டனை நூறு மடங்கு வலியை கொடுக்கும். புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தனை கொலை பண்ணா ஜெயிலில் கடைசி வரைக்கும் இருந்துடலாம், அங்கே சாப்பாடு கிடைக்கும், தூக்கம் எல்லாமே கிடைக்கும். என்ன உள்ள வெளியில இருக்கிறதோட உள்ள கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டாக இருக்கும். பழகிடுச்சுன்னா எல்லாமே பழக்கம் தானே. இப்போ நீ ஒன்றை கொலை பண்ணிக்கிட்ட, அப்போ இதுக்கு தண்டனை கிடைக்காம போயிடுமா என்ன? அப்போ ஜெயிலில் இருந்தும் வாழ்க்கையை ஓட்டிடலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, தண்டனைகள் பெரிது பெரிதாக கிடைக்கும்.
அந்த தண்டனை முடிச்சதுக்கப்புறம் தொடரக்கூடிய வாழ்க்கை இருக்கு பாருங்க, அதுவும் மோசமான ஒரு வாழ்க்கையா இருக்கும். ஏன்டா இந்த உலகத்துல பிறந்தோம் அப்படின்னு தெரியாத அளவுல அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு பல மடங்கு அதிகரிக்கும். இப்போ வாழ்க்கையில என்ன பண்ணணும், எப்படி வாழணுன்றது முக்கியம். எப்படி வேணாலும் வாழ்ந்துடுவேன், என் மனசுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வாழ்வேன்னு முடிவு பண்ண ஆரம்பிச்சோன்னா, முடிவு பண்ணும்போதே நம்ம தோக்கு தோத்துட்டோன்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கை கடவுள் கொடுத்தது, கடவுளுக்கு தான் முதல் டெடிகேஷன் நம்ம லைஃப். நல்ல அப்பா அம்மாவை கொடுத்துருக்காங்க, நல்ல நண்பர்களை கொடுத்துருக்காங்க, நல்ல எதிரிகளையும் கொடுத்துருக்காங்க, நல்ல சொந்தத்தையும் கொடுத்துருக்காங்க. நன்றிகள் சொல்வதன் மூலமா உங்க வாழ்க்கையில சாயப்பாவுக்கு இன்னும் நீங்க டெடிகேட்டா இருக்கலாம். எந்த தெய்வத்துக்கிட்ட போனாலும் முதல்ல என்ன சொல்லணும்? நன்றிகள். அந்த நன்றிகளை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்க சொல்ல சொல்ல சொல்லதான் உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்தடுத்த இடத்துக்கே போக முடியும். நீங்க குறைகளையும் கவலைகளையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்த இடத்துக்கு போக முடியாது. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து கீழே இறங்குவதற்கு நீங்க தயாராயிட்டீங்க. வாழ்க்கையை முடிச்சுக்க போராடல, வாழ்க்கையை ஆரம்பிக்க போராடுவதற்கு நம்ம தயார் செய்யணும். இங்க பலருக்கு பலவிதமான கருத்துக்கள். ஏன்னா இவங்க ஒருத்தவங்க கிட்ட மட்டும் முடிவுகளை கேட்க மாட்டாங்க, பல பேர்கிட்ட முடிவுகளை கேட்பாங்க. கேட்கறது தப்பு கிடையாது. ஆனா அவங்க சொன்னதை வேத வாக்கா நினைச்சுக்கிட்டு நம்ம செயல்படாம இருக்கோம் பாத்தீங்கல்ல, அங்கதான் நீங்க தப்பு செய்றீங்க. இப்பயும் சொல்றேன், இந்த கிரகம், ஜாதகம், ஜோசியம், வாஸ்து இதையெல்லாம் இன்னமும் நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எதையுமே நீங்க சரி பண்ண முடியாது போயிடும். இத தயவு செய்து அந்த பக்கமே திரும்பாதீங்க. யாராவது ஏதாவது அதை பார்க்கணும் இதை பார்க்கணும் அப்படின்னாங்கன்னா சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுங்க. ஆனா அதுல போய் தடைச்சிடாதீங்க. ராகு என்ன பண்ணுவாரு, கேது என்ன பண்ணுவாருன்றது முக்கியம் இல்லை, நீங்க என்ன பண்றீங்கன்றது தான் முக்கியம். அவர்கள் அவர்கள் பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சூரியன் உதயமாகுதுன்னா மறையுது, மறைஞ்சா உதயமாகுது. நிலவும் அப்படிதான், நட்சத்திரமும் அப்படிதான், செடி கொடிகளும் அப்படிதான். அதே மாதிரி கிரகங்களும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலை செய்யறாங்க. அவங்க வேலை செய்யாம இருந்துட்டா, இல்ல அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டா, நீங்க வேலை செய்யாம இருந்தா சாப்பாடு கிடைச்சிடுமா என்ன?
ஆனால் இன்னைக்கும் இதை நூறு சதவீதம் நம்புறவங்க ஜாஸ்தி. எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரியவர்கள், அதான் அரசியல்வாதியாக இருக்கட்டும், சினிமா துறையாக இருக்கட்டும், அண்டு தொழிலதிபர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரும் இதில் விதிவிலக்கு இல்லை. அத்தனை பேர் இதை நம்புறாங்க, அத்தனை பேர் இதை நம்புறாங்க. இதை நம்பி நம்பி தான் செயல்படாம போயிடுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா உங்களோட செயல்கள் முடக்கப்படுகிறது. இதையே நம்பி இதையே உட்காந்துட்டு இருக்கிறது வேலையா போயிடுச்சு. அப்ப ராகு கேது அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நீங்க உங்க வேலையை பாருங்க. அவர்களுக்காக உங்க வேலையை நிறுத்தாதீங்க. அவங்க மாறுனாங்க, மாறிட்டா பரவாயில்லன்னு நினைக்காதுங்க. நீங்க மாறுங்க. அவங்க மாறிட்டாங்களேன்னு கவலைப்படாதீங்க. நீங்க மாறாத வரைக்கும் அவங்க மாற மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன தப்பாயிட போகுது? உங்க தலையெழுத்த நீங்களே எழுத முடியும் தினம் தினம். இன்னைக்கு எப்படியோ அப்படிதான் நாளைக்கு, நேத்து எப்படியோ அப்படிதான் இன்னைக்கு. ஆனா நேத்து அழுத கண்ணீர் இன்னைக்கு நம்ம தொடச்சிருக்கோமா இல்லையா? அன்பே சாயில என் வாழ்க்கையில ரெண்டு மூணு ஜோசியர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப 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 நினைச்சு பார்க்க முடியாத அளவு இருந்தது. என்ன ஒருத்தர் சொன்னாரு, நீங்க சினிமா துறையில பிரபலமாவீங்கன்னு. இன்னொரு ஜோசியர் சொன்னாரு, நீங்க அரசியல்ல பிரபலமாவீங்கன்னு. ஆனா எந்த ஜோசியரும் சொல்லல, நீ வந்து இந்த தொழில் தான் பண்ணுவ, இதை தான் செய்வ அப்படின்னு. நீங்க சொல்லலாம், இன்னும் காலங்கள் வரும், நேரங்கள் வரும் அப்படின்னு. நான் அடிச்சு சொல்லுவேன், என்னுடைய வாழ்க்கையை எழுதினவர் சாயப்பா. அவருடைய எழுத்து ஓரளவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத என்னால் யூகிக்க முடியுது. ஏன்னா ஒருத்தவங்க கிட்ட நம்ம எந்த அளவுக்கு நெருங்கி இருக்கோமோ அவங்களுடைய விஷயங்கள் நமக்கு தெரியாம இருக்குமா என்ன? உங்களுக்கு பிடிச்சமானவங்க யாராவது இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, என்ன சாப்பிடுவாங்கிறது யாருக்கும் தெரியாமலா இருக்க போகுது. சரி, உங்க பிடிச்சமானவங்க உங்கள்கிட்ட பிரிஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பிரிஞ்சாலும் அவர்களுடைய அந்த இயல்பை மாற்ற முடியாது. அவங்க இந்த நேரம் என்ன பண்ணுவாங்கிறத உங்களை ஈஸியாக கெஸ் பண்ண முடியும், கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா. அப்போ சாயப்பா எப்படிப்பட்ட எழுத்துக்களை எழுதுவாருன்ற வரைக்கும் எனக்கு ஓரளவுக்கு யோகிக்க முடியும். அதை வச்சு சொல்ற இந்த ரெண்டு துறையும் எனக்கு இல்லை. அப்போ நாம் என்ன பண்ணுறோம், சொல்லிட்டாங்க அதனால் எந்த வேலையும் செய்யக்கூடாது, அதனால் அரசியலுக்கு ட்ரை பண்ணுவோம், இல்லை சினிமா துறைக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நான் நினச்சி உக்காந்துருந்தேன்னா இந்த அன்பே சாய் அப்படின்ற குடும்பமே எனக்கு கிடைச்சிருக்காது. இதை நான் சொன்னது எனக்கு எப்படின்னா, இப்போ சொல்லலைங்க, இப்போ சொல்லலை, நான் பன்னெண்டாவது படிக்கும்போதோ இல்லை காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போதோ அந்த டைமில் சொன்னது. பதினாறு பதினேழு வயசு இருக்கும்போது எனக்கு சொன்ன வார்த்தையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அந்த ஏஜ் அந்த ஏஜ் தான் நினைக்கிறேன். அப்போ நான் அங்கே கனவு காண ஆரம்பிச்சுட்டேன். இன்னைக்கு வரைக்கும் அதே கனவு தொடர்ந்து நிற்கும்.
ஏன்னா அந்தந்த துறையில் அந்தந்த சம்மந்தப்பட்டவர்கள் சிறப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த துறை நமக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க உனக்கு தான் அந்த துறைன்னா அந்த துறை சம்மந்தமாக எதுவுமே தெரியாமல் நாம் எப்படி அங்கே போய் நிற்க முடியும்? நம்ம அப்பா இருந்திருக்கணும், நம்ம தாத்தா இருந்திருக்கணும், நம்ம அம்மா இருந்திருக்கணும். யாராவது அந்த துறையில் இருந்தாங்கன்னா அது கொஞ்சம் ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். யாருமே அந்த துறையில் இல்லாதப்போ அப்போது இந்த மாதிரியான விஷயங்களை நம்பி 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 வாழ்க்கையில் நொந்து போய் இருக்கிறவங்க நிறைய பேர். அதனால் எந்தெந்த விஷயத்தை நம்பணுமோ அதை மட்டும் நம்பி, எதை எதை செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சு, எது எதெல்லாம் நமக்கு தேவையானதோ எது எதெல்லாம் நமக்கு தேடுதலாக இருக்குதோ அதை மட்டும் தேட ஆரம்பிச்சுட்டா வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். எதற்கும் கலங்காதீர்கள். ராமர் மாதிரி ஒரு சரிசமமான மனநிலையில் நாம் இருந்து இந்த உலகத்தை பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கையை வாழ்வதற்கு சாயப்பா நம்மளை தயார் பண்ணுறாங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.